அதிகாலை பொழுதில் அகல் விளக்கு ஏற்றி அருட்பெரும் ஜோதியாய் ஆண்டவரை எண்ணி அகக்கண் திறக்க புறக்கண்ணை மூடியே ஆசனம் இட்டே அகத்தே உற்றுணர்ந்து புருவத்தின் மத்தியில் உயிரின் இயக்கத்தை புரிந்து தெரிந்திட புத்தொளி பிறக்கும், புரிந்து தெரிந்திட புத்தொளி பிறக்கும். உடலது மறக்கும், புற உணர்வதும் இறக்கும், உவகையும் அமைதியும் ஊற்றெனச் சுரக்கும். உண்ணுதற்கே உடலன்று எண்ணியது மாறும், ஒப்பிலா ஓங்காரம் தன்னுள்ளே சேரும், ஒப்பிலா ஓங்காரம் தன்னுள்ளே சேரும். விண்ணெலாம் உன் எண்ணம் வீதி வலம் வரும், விஞ்ஞானமும் விளங்காத மெய்ஞானமாகும். மானிட வாழ்வின் மகத்துவம் புரியும், மனத்தின் மாசகலும் மருத்துவமும் அறியும், மனத்தின் மாசகலும் மருத்துவமும் அறியும். ஏனதற்கு என்ற எல்லா கேள்விகட்கும் இயற்கையின் பதில்கள் ஏற்பாய் அமையும். பொருள் வற்று அழியும், மெய்ப்பொருள் தெரியும், பொறுமையும் மௌனமும் புகலிடம் ஆகும், பொறுமையும் மௌனமும் புகலிடம் ஆகும். தருமமோ வளரும் தான் என்பதழியும், கருமமோ கழிந்து நற்கதியோ கிடைக்கும், கருமமோ கழிந்து நற்கதியோ கிடைக்கும். துன்மார்க்கம் மறையும், சன்மார்க்கம் வளரும், துயர்படும் உயிர்க்கெல்லாம் தொண்டாற்றி மகிழும். அருளறம் சிறக்கும், ஆன்மநேயம் பிறக்கும், ஆனந்தம் நெஞ்சினில் பூரணமாய் நிறைக்கும். மனதினை வளமாக்கும் மனிதநேயம் மலரும், மரணத்தை வெல்லும் மார்க்கமது புலரும், மரணத்தை வெல்லும் மார்க்கமது புலரும். தினம் தினம் தியானத்தை செய்வோமேயானால் சித்திவாலாகமே சத்தியம் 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 சத்தியம், சித்திவாலாகமே சத்தியம் சத்தியம்.